ஓம் குருவே சரணம். சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் அளித்து வரும் பல ஆன்மீக செய்திகள் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் புத்தகமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த அகஸ்திய விஜய புஸ்தகம் வந்து 31 வருஷமாக வந்துட்டுருக்கு. இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். சென்னை ஸ்ரீ அகஸ்திய விஜய கேந்திராலயா மற்றும் ஸ்ரீரங்கத்தில் கிடைக்கப்பெறுகிறது. இதில் முக்கியமான ஒரு டாபிக் பற்றி பேச போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தான் வந்து நட்சத்திரம் தெரியாது, தன்னுடைய குல ரிஷி யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. நட்சத்திரம் தெரிஞ்சால் தான் வந்து இது பண்ணுறது, பூஜைகள்லாம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சித்தர்கள் அளிக்கக்கூடிய எளிமையான ஒரு பூஜை இருக்குது. இந்த எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள் நாமகரண கிரந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாங்க. நாமகரண கிரந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு மனுஷனுடைய நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கலாம். இதனோட தன்னுடைய கோத்ராதிபதி, அந்த கோத்ராதிபதியும் தெரியாது, எந்த கோத்திரம்னே தெரியாது. குலம் கோத்திரம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு மனுஷனும் இந்த ரிஷியோட பாரம்பரியத்தில் வந்தவங்க தான், வம்சாவளியாக வந்தவங்க தான். இந்த ஆதி மூல ரிஷிய கோத்ராதிபதி, குல மாமுனிவர்னு சொல்கிறாங்க. எல்லா மனுஷனுக்கும் கோத்ராதிபதி உண்டு. எல்லா நாட்டில் இருக்கிறவனுக்கும் சரி கோத்ராதிபதி இல்லாமல் வரவே முடியாது. ஏன்னா அந்த மனுஷன் பிறக்கும்போது அவருக்கு குருன்னு ஒருத்தர் இருக்கார். தாத்தா தாத்தாக்கு தாத்தா தாத்தாக்கு தாத்தா அப்படியே போயிட்டே இருந்தால் அது ஒரு குல மகரிஷியை அது சொல்லுவாங்க. அதுதான் கோத்திராதிபதினு சொல்கிறாங்க. கோத்திராதிபதினு சொன்னால் இந்த கோத்தவங்களுடைய துதிச்சு பூஜை பண்ணிட்டு வரணுன்ட்டு. இந்த கோத்திராதிபதிகளை பேரை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கு ஜாதி, மதம், இனம், நாடு எதுவுமே கிடையாது. அந்த கோத்திராதிபதி கீழ் வந்தவங்க தான் நம்ம மனுஷனாக வந்தவங்க, சரிங்களா? இப்போது நட்சத்திரம் அறியாதவங்க அதை வந்து பயன்பெறத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி, பரத்வாஜ மகரிஷி, சாண்டில்ய மகரிஷி, ஆத்ரேய மகரிஷி, கௌட்டின்ய மகரிஷி, இந்த மாதிரி அவங்க அந்த குல மாமுனிவரை அந்த மாதிரி இருக்கவங்க தான் வந்து அந்த அந்த பிரிவு வராங்க, சப்செக்ட் வரும். இது இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து நம்ம பூஜை பண்ணோம். அதுக்கு பேர் வந்து அக்ஷர வியாப்த தியான முறை. இது வந்து ஸ்ரீ அகஸ்திய கிரந்தங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தை தெரிஞ்சிருந்தாலும் சரி, ஆனால் கோத்திராதிபதியே தெரியல, இந்த கோத்திரம்னு தெரியல, அதனால் வந்து எங்களுக்கு சில சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கோத்ராதிபதியை நம்ம பூஜை பண்ணுறதுனாலையோ நட்சத்திர விருத்தி சக்தி நட்சத்திர சக்திகள் விருத்தி ஆறுது, சரிங்களா? முறையாக இது வரைக்கும் கோத்ராதிபதியை வணங்கலை அப்படின்னா அதுக்கு உரித்தான ஒரு வழிபாட்டு முறைகளை வந்து இந்த அட்சர வியாப்த தியான முறையில் கொடுக்குறாங்க. இது பரிகாரம்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டால் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இந்த 27 நட்சத்திரமும் வந்து நம்ம வந்து ஒரு அபிஜித் நட்சத்திரம், அது கிருஷ்ண பரமாத்மா தன் தலையில் சொல்லிட்டார், அது 28வது நட்சத்திரம், அது வேறு சப்ஜெக்டு. இந்த நம்ம பிறந்த நட்சத்திரம் அறியாதவங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக ஒரு முதல் பூஜை இருக்குது. கோளிலி தலங்கள் தீர்க்கும் தோஷங்கள். கோளிலி தலங்கள் தீர்க்கும் தோஷங்கள். உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அறியாதவங்க நட்சத்திரத்தையும் குல மாமுனிவரையும் அறியறதுக்கு அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் ஒரே ராசியில் கிரக சங்கமங்கள் ஏற்படும் போது அனைத்து நவக்கிரக மூர்த்திகளும் ஒரே திசையை நோக்கி குறித்த கோளிலி தலங்களில் இருக்கும். அந்த அந்த கோளிலி தலங்கள்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரே ஸ்டாண்டர்டீஸாக வந்து ஒரே ஸ்ட்ரெயிட் லைனில் இருப்பாங்க. வைத்தீஸ்வரன் கோயில், பந்தநல்லூர், திருக்குவளை, மதுரை அருகே கள்ளிக்குடியில் உள்ள குலசேகர பெருமாள் கோயில். இந்த குறித்த பூஜைகளுடன் 108 திரவிய ஆகுதிகளுடன் கூடிய நவக்கிரக ஹோமம் ஆற்றி வழிபட வேண்டும். நவக்கிரக ஹோமத்தில் குறித்த பூஜை பண்ணணும், 108 திரவியங்கள் அதெல்லாம் போட்டு நம்ம வந்து ஹோமம் பண்ணணும், சிறப்பாக பண்ணலாம். இருந்தாலும் சிறப்பான பலன் கிடைக்கிறதோட கூட நம்மளோட நட்சத்திரம், நம்மளுடைய குல மாமுனிவரை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய அனுகிரகம் கிடைக்கும். நவகிரகங்களே கலியுகத்தில் ஜீவன்களின் கர்ம பரிமாணத்தை மேற்கொள்வதால் நவக்கிரக வழிபாடு அவரவர் நட்சத்திர சக்தியையும் கோத்ராதிபதிகளின் ஆசையையும் பெற்றுத்தரும். என்னுடைய குலத்தோன் என்னை தேடுறான்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோத்ராதிபதியை யார் மூலமாக அவங்களுக்கு சிக்னல் கொடுத்து உங்களை சப்ஜெக்டை சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது நம்ம ஒரு பொருளை தேடுறோம், ஆப்ஜெக்டை தேடுறோம், சப்ஜெக்டை தேடுறோம் அப்படின்னு சொன்னால் எனக்கு வேணும்னு கேட்டால் தான் என்ன பண்ண முடியும், அவங்க வராங்க. நீங்கள் நினைக்காம உங்கள் கோத்ராதிபதி எப்படி வந்து உங்களை வந்து கதவு தட்டுவார். ஆக இந்த இந்த கோளிலி தலங்களில் என்னுடைய கோத்ராதிபதி வேணும், என்னோடய நட்சத்திர நாயகர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு மெசேஜ் பாஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது முக்கியமான ஒரு பூஜை இருக்குது, ஆகாச நவகோல சக்தி தலங்கள். ஆகாச நவகோல சக்தி தலங்கள். பல திருத்தலங்கள் நவகிரகங்களே கிடையாது. எங்கன்னு கேட்டிங்கன்னா திருவான்மியூர் குணசீலம் ஸ்ரீ தார்மீகநாத திருக்கோயில் தாழமங்கை. இந்த தலங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆலய கோபுரங்களில் உள்ள கும்பங்கள் கலசங்களில் ஆகாச நவகோல சக்திகள் மிகுந்திருப்பதால் இங்கு மூலவரையும் அம்பிகையும் 9 வகை வாசனை புஷ்பங்களால் அர்ச்சனை பண்ணி, புஷ்பம் பூவால் 9 வகையான புஷ்பம் வாசனையாக இருக்கணும். இந்த புஷ்பங்களால் அர்ச்சனை பண்ணி பஞ்சமி திதி வைத்திருதி யோக நாள் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தில் சுவாமி அம்பாளையும் அடிப்பிரதட்சணம் செஞ்சு வலம் வந்து வழிபட்டிட நவகிரக வழிபாட்டிற்குரிய நட்சத்திர பலன்களை எளிதில் பெற்றிடலாம். பொதுவாக 9 அதற்கு மேற்பட்ட கும்பகலசங்களுடன் கூடிய ஆலய கோபுர தரிசனம் மிகவும் விசேஷமானதாகும். ஸோ இங்கே வந்து 9 கலசத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஆலயத்தில் நீங்கள் பூஜை பண்ணுறது விசேஷம். எப்பவுமே புஷ்பம் வாங்கும்போது யார்கிட்ட வாங்கணும்னு கேட்டிங்கன்னா சுமங்கலி பெண்கள், அதுவும் குங்குமம் வைத்திருக்கக்கூடிய பெண்கள். அப்போது ஒட்டு பொட்டு வச்சுருந்தா வாங்கலாமான்னா குங்குமம் உங்கள் கையில் வச்சிடுங்க. அது அவங்களுக்கு சுவாமிகிட்ட இந்த பிரசாதமாக எடுத்த குங்குமத்தை அவங்ககிட்ட கொடுத்து அவங்க நெத்திக்கு வச்சுக்க சொல்லுங்கள். அப்போ அவங்க குங்குமம் அவங்க அந்த குங்குமம் வச்சுருக்க பெண்கள் சுமங்கலி பெண்கள்கிட்ட வாங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு தேவதையான அவங்க நெற்றி பொட்டு இருக்கக்கூடிய அந்த குங்கும தேவதையானவங்க இந்த மலரின் உள்ளே புகுந்து அந்த சக்திகளை ஆசீர்வாதமாக அவங்களுக்கு தராங்க. இது சுமங்கலி பெண்களுக்கு மட்டும்தான் இது பவர் உண்டு. ஆண்களாக இருந்தால் நெற்றிக்கு வந்து அவரோட சம்பிரதாய வழக்கப்படி விபூதியோ குங்குமமோ நெற்றியில் திருமணம் வச்சுருந்தா வாங்கலாம். நீரிலா நெற்றிப்பாழ், வெறுமனே எதுவுமே இல்லாமல் வெறுமனே இருக்கக்கூடிய ஆண்கள்கிட்ட இருந்தோ பாழும் நெற்றி இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ இருந்து வாங்கினீங்கன்னா அது வெற்று மலர்களைத்தான் வாங்குறீங்க. நாங்கள் யாரையும் வந்து குறை சொல்லலை. ஆனால் ஒரு காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்குகிறோம். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம்? ஒரு பலன் கிடைக்கணும். அந்த பலன் எப்படி கிடைக்கும்னா, நம்மளுக்கு தேவையான பலன் கிடைக்கணும்னா சுமங்கலி பெண்களிடமிருந்தோ நெற்றுக்கு வைத்திருக்கக்கூடிய ஆண்களிடமிருந்தோ மட்டும்தான் நம்ம வாங்கினா தான் பூரணமான பலன் பெறலாம். புஷ்பம் வாங்கும்போது அந்த புஷ்பம் வந்து வாசமுள்ள புஷ்பமாக இருக்கணும். காட்டுமல்லி, கனகாம்பரம் இந்த மாதிரி புஷ்பங்கள்லாம் வாங்கினா, காகித பூங்கள்லாம் வாங்குறதுனால உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா பலன்கள் கிடையாது. புண்ணிய சக்தி எல்லாம் அந்த வாசனையற்ற மலர்களுக்கு போய் சேரும். உங்களுக்கு 0% கன்சிட்ரேஷன். நீங்கள் வேலை செஞ்ச பிரயோஜனம்லாம் போகும். அதனால தான் சுமங்கலி கிட்ட இருந்தும் நெற்றிக்கு வச்சிருக்கக்கூடிய ஆண்களிடமிருந்தும் வாங்கணும்னு சொல்கிறது. இதுக்கு ஆன்மீக விளக்கங்கள் நிறைய உள்ளன, அது பின்னாடி பார்க்கலாம். மூணாவது பூஜை, நவகிரக மூர்த்திகளுக்கு திருமண உற்சவ பூஜைகள்.
நவகிரக மூர்த்திகளுக்கு திருமண உற்சவ பூஜைகள். சந்திர சூரிய கிரகணங்கள் ஏற்படுகின்ற நாட்களில் பௌர்ணமியாகவும் அமாவாசை அமைவதால் நவகிரகங்கள் தம்பதி சகிதம் அருளும் குறித்த சில ஸ்தலங்களில் கோயம்பேடு, சூரியனார் கோயில் இந்த மாதிரி இடத்துல கிரகண நாட்களிலும் அபிஷேக ஆராதனைகளுடன் நவகிரக மூர்த்திகளுக்கு திருமண உற்சவ பூஜைகளை நிகழ்த்தி வழிபடுவதால் கணவன் மனைவி தம்பதிக்கிட்டே நல்ல ஒற்றுமை கிடைக்கும், நல்வாழ்வு கிடைக்கும், கோத்ராதிபதிகளின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். கோத்ராதிபதி தெரியலனா கூட சரி, உங்களுடைய நவகிரக கோளிலி மூலமாக, கோள்கள் மூலமாக உங்கள் கோத்திராதிபதிகள் வந்து பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. நிறைய பிரச்சனைகள் வந்து தம்பதிக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி தம்பதி நவகிரக தம்பதி சகிதம் இருக்கக்கூடிய கோயிலில், கோயம்பேடு சூரியனார் கோயிலில் நவகிரக மூர்த்திகளுக்கும் அவங்க தம்பதிகளுக்கும் நீங்கள் வந்து அபிஷேக ஆராதனை செஞ்சு அன்னதானம் பண்ணிட்டு வர்றதுனால உங்கள் கோத்திராதிபதியோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அடுத்தது நாலாவது பூஜை பாஸ்கர பூஜை ஸ்தலங்கள். பாஸ்கர பூஜைனா என்னென்னா, சூரிய பகவான் வந்து தன்னுடைய ஒளி கதிர்களால் சூரியலிங்கத்தின் மேலே படுறது. அது படுறதுன்னு சொல்கிறமே தவிர சூரியனுடைய கதிர்கள் வந்து லிங்கத்தை தழுவி பூஜிப்பதனால அபூர்வமான ஆகர்ஷ சக்திகள் நம்மளுக்கு ரியாக்ஷன் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஃபிசிக்கலாக பாடியில் படுது. இதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் கண்ணாடி போடுறவங்களா இருந்தால் கண்ணாடியை கழட்டிட்டு வெற்று கண்களால் நீங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணணும். எப்போவுமே கோயில் தரிசனம் பண்ணால் கண்ணாடி போட்டுட்டு பார்க்கக்கூடாது. சார் எனக்கு சரியாக சுவாமி தெரில, சுவாமி தெரிலனாலும் பரவாயில்ல, சுவாமியோட அனுகிரக கதிர்கள் வேணும்னா கண்ணாடியை கழட்டி விட்டு வெற்று கண்களை பார்க்கணுன்னா சுவாமி மேலே படக்கூடிய அந்த அபூர்வமான கதிர்கள், அணுக்கதிர்கள் வந்து உங்கள் கண்கள் மூலமாக, நேத்திரம் மூலமாக உள் புகுந்து சில மாற்றங்களை, பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்குது. ஸோ இந்த பாஸ்கர பூஜை ஸ்தலங்கள் எங்கன்னு கேட்டிங்கன்னா, திருமகேந்திரப்பள்ளி, திருக்கானூர், திருச்சி மலைக்கோட்டை, திருநெடுங்களம், திருப்பைஞ்சீலி, திருமியச்சூர், திருநாகேஸ்வரர் கோயில் கும்பகோணம், சென்னையில் குன்றத்தூர் சிவாலயம், சென்னை பூந்தமல்லி வைத்தீஸ்வரன் கோயில், காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயில், திரு ஈங்கோய்மலை, திருவாட்போக்கி ஐயர்மலை, திருக்கண்டியூர், செம்பொன்னார் கோயில், கரூர் போன்ற இடங்களில் குறித்த தமிழ் மாத தினங்களை நன்கு விசாரிக்கவும். மூலமூர்த்தியின் மேல் சூரிய கிரகங்கள் படுகின்றன. இதுதான் வந்து சூரிய பூஜை அல்லது பாஸ்கர பூஜைன்னு சொல்கிறோம். சுரக்காயிலையும் படுறது, கோயில் வெண்ணிலையும் படுறது. இத்தகைய சூரிய பூஜை நாட்களில் லிங்கத்தின் மேல் பௌர்ணமி என்று சந்திர கிரகணங்கள் படியும் திங்களூர், திருவையாறு அருகே திங்களூர் ஆகிய தலங்களிலும் சூரிய சந்திர கிரகண நாட்களிலும் நவக்கிரக பூஜைகளை செய்வது அபரிமிதமான நட்சத்திர பலன்களை பெற்றுத்தரும்.
அதுக்கப்புறம் அஞ்சாவது நட்சத்திர கூப பூஜை. நட்சத்திர கூப பூஜை. நட்சத்திரம் கோத்திராதிபதியை அறியாததற்கு சித்தர்கள் கிரந்த முறைப்படி தான கூப பூஜை என்ற முறையில் அறியும் முறை ஒன்று உண்டு. சென்னை அருகே கூவம் ஆலயம், திருச்சி திருஎறும்பூர் அருகே உள்ள கூத்தைப்பார் போன்ற சிவாலயங்களில் இப்பூஜையை ஆற்றிட வேண்டும். நன்றாக ஊறும் கிணற்றினால் சுரக்கிற கிணத்து நீரை கொண்டு திருமஞ்சனம், அபிஷேக ஆராதனைகள், நைவேத்தியம், பித்திருப்படையல் செஞ்சு பூஜிக்க வேண்டும். இது மாதிரி பூஜை பண்ணால் இதை பற்றி நல்ல கூப பூஜையாகும். இதை பற்றி மேலும் விளக்கங்கள் தக்க சொற்களை நாடி அறிவோம்னு சொல்கிறாங்க. எனவே நம்முடைய நட்சத்திரம் மற்றும் குலமாமுனிவரை அறியாதோர் சர்க்குரு காட்டும் மேற்கண்ட 5 விதமான வழிபாடுகளை முறையாக கடைபிடித்து வந்தால் தெய்வீக நிலையில் நன்முறையில் நிலைத்திட நவகிரக அருள் பெறலாம். இது வந்து அகஸ்திய விஜயத்தில் கொடுத்துருக்கு. மேற்சொன்ன பூஜைகள் நிகழ்த்தின உடனே என்ன பண்ணுறீங்க, கோத்திரம் நட்சத்திரம் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி என்ன ஆதீர்கள். தொடர்ந்து இந்த வகையில் பூஜைகளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வழிகள் கிடைக்கும். எதுவுமே ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா ஆழ்ந்த நம்பிக்கை, அடுத்தது பொறுமை வேணும். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நல்ல சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸோ இந்த நட்சத்திர வழிபாடும் நவக்கிரகங்கள் வழிபாடும் நம்முடைய ஜாதக கட்டங்களில் நம்முடைய கர்ம வினையினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு தோஷ நிவர்த்தி அமையும். இது பரிகாரம்னு எடுத்திருந்தாலும் சரி, நம்முடைய கர்ம வினைகள் கழுது எடுத்திருந்தாலும் சரி, நம்மளுக்கு நல்லது நடந்தால் சரிதானே, அது வழிகாட்டுறது தான் ஸ்ரீ அகஸ்திய விஜயம். ஸ்ரீ அகஸ்திய விஜயத்துடைய நிறைய வருஷங்களோட புக்கு 1993லேருந்து 2023 வரைக்கும் இருக்க புஸ்தகங்கள். நீங்கள் சென்னை ஸ்ரீ அகஸ்திய விஜய கேந்திராவில் 8807269247 6, ஸ்ரீரங்கத்தில் 9488765604 தொடர்பு கொண்டு நீங்கள் ஸ்ரீ அகஸ்திய விஜய மாத இதழை பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து சத்குருவுடைய அருளோடைய உங்களுக்கு ஆன்மீக விஷயங்களை தாங்கி வர்றது. இது சித்தர்களுடைய ஞான வேத பத்திரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய சப்ஜெக்டு. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணலாம். எப்பவுமே ஒரு ஆடியோ வந்து நல்ல முறையில் இருந்ததுன்னா அது திருப்பி திருப்பி.